இன்னைக்கு தவக்கா தலைவர் விஜய் தன்னுடைய முதல் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை திருச்சியிலிருந்து வெற்றிகரமாக ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதாவது அவர் வந்து இறங்கின திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அவர் பேசுறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே ஒரு 5-6 மணி நேரம் போயிருச்சு. அந்த அளவுக்கு கூட்டம்னா கூட்டம், மொரட்டு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம்னு பேசி அணில் குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை கேட்கணும்னு நினைச்சா கேட்கலாம். அதாவது உண்மையிலேயே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுனால தான் அந்த வண்டி இன்ச் பை இன்ச்சா நகர்ந்து வந்து டார்கெட்டை அச்சீவ் பண்ணிச்சா, இல்லை இவங்களே இன்ச் பை இன்ச்சா நகர்த்தி கட்டுக்கடங்காத கூட்டம் வந்த மாதிரி காட்டினாங்களா? நமக்கு தெரியாத, அனாவசியம்னு நினைக்கிறேன் இந்த ஆராய்ச்சியெல்லாம். ஏன்னா எல்லாரும் மாதிரியும் நாமளும் நம்பிட்டு போகலாம். உண்மையிலேயே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து தான் அந்த வண்டி அப்படி இன்ச் பை இன்ச்சா நகர்ந்து வந்ததுன்னு நம்பிட்டு போறதுல நமக்கு என்ன பிரச்சனைங்கிறேன். மற்றபடி அந்த இடமே ஒரு ஆர்கச கடல் மாதிரி தான் இருந்தது. ஒரு பக்கம் விஜய்னா முகத்தை பார்த்து அவரோட ரசிகர்கள் பரவசம் அடைகிறதும், இவங்க பரவசம் அடைகிற அந்த அழகை பார்த்து அந்த பக்கம் அனில்னா பரவசம் அடைகிறதும், ரெண்டு பேரும் பரவசத்தை ஒரு மாதிரி பரஸ்பரம் பரிமாறிக்கிட்ட அந்த நிகழ்ச்சிங்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. எனக்கே ஒரு நிமிஷம் நாம ஏன் அனில் குஞ்சா மாறக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் வந்துருச்சுன்னா பார்த்துங்களேன். ஏன்னா என்ன நடந்தாலும் நமக்கு இப்படி ஒரு பரவசம் கிடைக்கிறது இல்லையா? நாமளும் அனில் குஞ்சுகளா பிறந்து தொலைஞ்சிருந்தா இந்த மாதிரி பரவசத்தை அனுபவிச்சு பார்த்துருக்கலாம். ஆனா நமக்கு அந்த கொடுப்பனை இல்லையே, என்ன பண்றது? சரி, அடுத்த ஜென்மத்திலேயாவது அனில் குஞ்சா பிறக்கணும்னு அந்த ஆண்டவங்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போவான். அதாவது இன்னைக்கு ஒரு பொருள், ஒரே ஒரு பொருள் அனில்னாவை போட்டு பாடா படுத்திருச்சு. அவருடைய சூப்பர்மேன் சூப்பர் ஹீரோ இமேஜுக்கெல்லாம் ஒரு மாதிரி அது டேமேஜ் உண்டு பண்ணிருச்சு. அந்த பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மைக்கு. ஒலி வாங்கின்னு நொன்ன தமிழ்ல சொல்லுவார்ல, அந்த மைக்கு. அந்த மைக்கு இன்னைக்கு ரெண்டு வலுவான சம்பவங்களை அனில்னாவுக்கு பண்ணி விட்டுருக்குது. ஒன்று, அவர் பேசும்போது அது ஒர்க்கே ஆகலை, அது ஒரு மாதிரி அனில்னாவுக்கு ஆகச்சிறந்த கேவலமாக மாறிடுச்சு. இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு நடந்தது, அதுக்குண்டான வீடியோ ஆதாரத்தோட அப்புறம் வர்றேன். ஆக்சுவலாக அனில்னா மைக்கை பார்த்த உடனே மயக்கம் போட்டு உழுவுற நிலைமைக்கு போயிட்டாப்புல. அது நெம்ப நெம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, அதுக்குண்டான வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இன்னைக்கு நடந்த இந்த பிரச்சார கூட்டத்திலிருந்து விஜயோட அரசியலை நாம எப்படி புரிஞ்சுக்கிறத, அதில் இருக்கிற ஆகச்சிறந்த முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறத சிம்பிளா, ரொம்ப சிம்பிளா பார்த்துட்டு போயிடுவான். அதாவது விஜய்னா இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியா பேச முயற்சி பண்ணியிருக்கிறாரு. கவனிங்க, அரசியல்வாதியா பேசியிருக்கிறாருன்னு நான் சொல்ல வரல, அரசியல்வாதியா, முழுமையான அரசியல்வாதியா பேச முயற்சி பண்ணியிருக்கிறாரு. விஜயெல்லாம் முழுமையான அரசியல்வாதியா மாறணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷமாவது ஆகணும்னு வைங்க. இன்னைக்கு ஒரு முழுமையான அரசியல்வாதியா விஜய் பேச முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதாவது அவர் இன்னைக்கு பேசின ஒட்டுமொத்த விஷயங்கள்ல அனில் குஞ்சுகளுக்கு உண்டான ஆர்கச கதைகள்னு எதுவுமே இல்லை. ஒரு வகையில் இதெல்லாம் அங்க கூடியிருந்த அனில் குஞ்சுகளுக்கு ஏமாற்றமாக தான் முடிஞ்சிருக்குது. அதாவது பொதுவாக அன்றிலிருந்து இன்று வரை, அன்றைய ஆடியோ லான்ச்சுகளிலிருந்து இன்றைய அரசியல் பேச்சுக்கள் வரை அனில்னா தன் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகளை சொல்றத ஒரு வேலையாகவே செய்து வந்திருக்கிறார். அதாவது சும்மா எதையாவது பேசுவாப்புல, சிங்க கதைங்கிற பேர்ல அசிங்கமா ஒரு பீத்த கதையை சொல்லுவாரு, அதை ஏதாவது பஞ்சு பேசுவாரு, பாடுவாரு, எதையாவது சொல்லிட்டு அவரே கேனத்தனமா சிரிப்பாரு, குட்டி கதைகள் சொல்லுவாப்புல. இதெல்லாம் அன்றிலிருந்து இன்று வரை அனில்னா செய்யற ஒரு விஷயம்தான். ஆனா இன்றைய அரசியல் பிரச்சாரத்துல அது எதுவுமே கிடையாது. நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம, தவெக டு திமுக, திமுக டு தவெக, அந்த லெவல்ல முடிச்சுக்கிட்டாப்புல. அது அங்கிருந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு ஒரு மாதிரி ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. அதாவது ஆள்தோட்ட பூபதி பாட்டுக்கு முதல்ல ஜோதிகாவை தான் ஆட வைக்கலாம்னு நாங்கள் நினைச்சோம், ஆனால் சூர்யாவோட எதுக்கு வம்புன்னு தான் சிம்ரனை ஆட வச்சான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எக்ஸ்க்ளூசிவ் தகவலில் அனில்னு அங்கே சொல்லியிருந்தாருன்னா அவங்க இன்னும் கூடுதல் பரவசத்தோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு மாதிரி அங்கே இருந்தவங்களோட முகத்தில் ஏமாற்றம் தான் தெரிஞ்சதுன்னு வைங்க. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அனிலோட இன்றைய பேச்சில் ஆர்கச கதைகள்ங்கிறது சுத்தமாக இல்லை. மற்றபடி அனில்னாவோட ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறது இன்றைய பேச்சில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இது நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பேசின விஷயம்தான். அவர்கிட்ட டீப்பான ஸ்ட்ராட்டஜின்லாம் எதுவும் கிடையாது. டீப்பாக எந்த பிரச்சனையும் அணுகிறதையோ இல்லை ஏதாவது பிரச்சனைகளுக்காக போராட்டம் பண்ணி தான் கள போராளின்னு காட்டுறதுலையோ அனில்னாவுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையே கிடையாது. அவரோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஏடிஎம்கே இங்க இத்தனை நாளாக என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுதோ அதுதான் திமுக எதிர்ப்பு. திமுகவை திட்டுறோம், திரும்ப திரும்ப திட்டுறோம், திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டே இருக்கிறான், அவ்வளோதான். அடுத்த ஆட்சி நம்மளுதாங்கிறது அனில்னாவோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்ஃபேக்ட் இதைத்தான் அதிமுக கடந்த 50 வருடங்கள்ல ஃபாலோ பண்ணி 30 வருஷம் ஆட்சியில் உட்காந்து மஞ்சள் குளிச்சிருக்குது. அதே ஸ்ட்ராட்டஜி தனக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு அனில்னா திடமா நம்புறாப்புல, அவ்வளவுதான். அதனால திமுகவை திரும்ப திரும்ப திடமா திட்டுறோம், அதன் மூலமா அதிமுக மாதிரியே நாமளும் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்னு அனில்னா திடமா நம்புறாரு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது பில்லியன் டாலர் கேள்விதான். ஏன்னா கடந்த 50 வருட தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல திமுக எதிர்ப்பு, கலைஞர் கருணாநிதி எதிர்ப்புங்கிறது அதிமுகவுக்கு மட்டும்தான் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு உதவி பண்ணியிருக்குதே தவிர வேற யாருக்கும் அது ஹெல்ப் பண்ணதே கிடையாது. நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, யாருக்குமே அது ஒர்க் அவுட் ஆகல. இருந்தாலும் அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்பி அடுத்த அதிமுகவா திமுக வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிற நிலப்புல அனில்னா இறங்கி இருக்கிறாப்புல. அதனாலதான் திமுக மேல தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. வைக்கட்டும், அது அவரோட அரசியல் உரிமை, அதுக்கு திமுக பதில் சொல்லட்டும். மற்றபடிக்க அனில்னா இன்னைக்கு திமுக மேல வச்ச அந்த குற்றச்சாட்டுகள்ல சில விஷயங்களை குறிப்பிட்டு பார்த்தோம்னா, அதாவது திமுகவின் 2021 தேர்தல் அறிக்கையை பெரிய அளவுக்கு கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாரு. அதுல அவங்க சொன்ன எந்த விஷயத்தை இது வரைக்கும் செய்யலங்கிறத பாயிண்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. அப்புறம் திருச்சி 2 மினிஸ்டர்கள் அங்க இருந்தாலும், திமுகவின் 2 முக்கியமான அமைச்சர்கள் திருச்சியை சார்ந்தவர்களா இருந்தாலும் திருச்சி பெரிய அளவுக்கு ஒன்றும் வளரல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காப்புல. இதெல்லாம் அடிப்படையில் பூமர்த்தனமான குற்றச்சாட்டுகள். திருச்சிங்கிறது 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அங்க திருச்சியோட தனிநபர் வருமானம்ங்கிறது 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது, அங்க இருக்கிற மக்களின் வாழ்க்கை தரம்ங்கிறது 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் போட்டா அங்க என்ன சேஞ்ச் வந்திருக்குது, அதுல திமுகவுக்கு என்ன பெரிய ரோல் இருக்குதுங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். பொதுவாக இந்த மாதிரியான பூமர்த்தனமான குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சிக்கே வராத கோமாளிகள், இந்த சீமா, இந்த கோமாளி விஜய் மாதிரி ஆளுகள்லாம் வைக்கிறது தான் சரி. இதுவும் அவங்களோட அரசியல் உரிமைன்னு கடந்து போவான். ஏன்னா கடந்த 50-60 வருட தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில திமுகவை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா, திமுகவின் ஆட்சி காலங்களை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒண்ணுமே இருக்காது, செத்த பாம்பு மாதிரியாக தான் கடந்திருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பேசுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அரசியல், அதற்கு பெயர் தான் அரசியல்னு இதை இத்தோட விட்டுட்டு அந்த மைக் மேட்ருக்கு வர்றேன். திருச்சியில இன்னைக்கு விஜய் பேசின அந்த பேச்சோட கிளியர் ஆடியோங்கிறது யாருக்குமே கிடைக்கல. அது என்ன தவறுன்னு யாருக்கும் தெரியல. மைக் ஃபால்ட்டா, ஸ்பீக்கர் ஃபால்ட்டா, இல்ல லைவ் டெலிகாஸ்ட் ஃபால்ட்டா, இல்ல இன்னும் வேற ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்டா, யாருக்கும் தெரியாது. ஆனா அதை விட இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, யாருமே விஜயுடைய இந்த நடவடிக்கையை பிளேம் பண்ணவே இல்லை. நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் அவ்வளவு கமுக்கமா இருக்குது. இதெல்லாம் வேற யாராவது பண்ணியிருந்தா, திமுக ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சியில இப்படி தலைவர் பேசும்போதே ஆடியோ கட்டாயிருந்தா இவங்கெல்லாம் என்ன பேசியிருப்பாங்க? மைக்கை கூட ஒழுங்கா ஏற்பாடு பண்ண முடியாம இவங்க என்ன ஆட்சி கூந்தல் நடத்துறாங்கன்னு கேட்டிருப்பாங்களா இல்லையா? அதே கேள்வியை விஜய்கிட்டையும் கேட்டிருக்கணும்ல. அப்படி பக்காவா ஏற்பாடு பண்றீங்க, இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி வச்சிருக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்ம ஊர் மீடியா பேசியிருந்தா அவங்களாம் நியாயமா நடந்துக்கிறாங்கன்னு நாம எடுத்துக்கலாம். என்னத்தை பண்றது? அந்த பக்கம் அணில் குஞ்சுகள் ஒரு மாதிரி முக்குறானுங்க, நம்ம ஊர் மீடியாக்கள் இந்த பக்கம் ஒரு மாதிரி நக்குது, நக்கிட்டு போகட்டும். ஆனா அணில் குஞ்சுகளா, இந்த விஷயத்துல உங்களை மாதிரி மகா கேவலமாலாம் நாங்க நடந்துக்க மாட்டோம்டா. இந்த இடத்துல இதுல விஜயை பிளேம்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா தவறுகள் எல்லாருக்கும் நடக்கிறது தான். எவ்வளவு முன்னேற்பாட்டோட வந்தாலும், எவ்வளவு ஆல்டர்னேட்டிவ் விஷயங்களை வச்சிருந்தாலும் அதையும் மீறி தவறுகள்லாம் நடக்கும். அதெல்லாம் எங்களுக்கும் புரியும். அதனால மைக்கையே ஒழுங்கா ஏற்பாடு பண்ண தெரியாத விஜய் ஆட்சி நடத்தி புடுங்கி தள்ள போறாரான்லாம் கேவலமா, மகா கேவலமாலாம் நாங்க கேட்க மாட்டோம். அதனால நீங்க போய் உங்க ஆர்கசத்தை கன்டினியூ பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, இவனுங்க இந்த மாதிரி பெருந்தன்மையா நடந்துக்க மாட்டானுங்க. இதுவே இதுல ஏதாவது ஒரு வகையில திமுகவை கனெக்ட் பண்ண முடியும்னு வைங்க. முதல்ல அந்த காலத்துல இருந்ததுல மைக்கு ஸ்பீக்கர் செட்டப் எல்லாம் வெளியில இருந்து கொண்டு வருவாங்க, பவர் அங்க லோக்கல்ல இருந்தா எடுப்பாங்க. அந்த மாதிரியான செட்டப்பா இருந்திருந்தா இந்த தடவை சிம்பிளா திமுகவின் சதின்னு அனில் குஞ்சுகள்லாம் ஒரு மாதிரி வெறியாட்டம் ஆடி இருப்பானுங்க. எங்க தலைவர் பேசுறதை பொறுக்க முடியாம திமுக தான் அவர் பேசும்போது கரெக்டா கரண்டை கட் பண்ணி விட்டுருச்சே அப்படிங்கிற மாதிரி கேவலமா, ரொம்ப கேவலமாலாம் பேசி பரவசம் அடைஞ்சிருப்பானுங்க. அதுதான் அணில்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். ரைட், இப்போ அந்த மெயின் மேட்ருக்கு வர்றேன். அதாவது விஜயோட பிரச்சார வாகனத்துல அவரு அந்த சைடு டோரை, கண்ணாடி டோரை திறந்துட்டு அது வழியா வெளியில கை காட்டிக்கிட்டே ஃபிளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தானே வந்தாரு. ஒரு இடத்துல, ஒரே ஒரு இடத்துல மட்டும் பட்டுன்னு அந்த கண்ணாடி ஜன்னலை இழுத்து மூடிட்டாப்ல. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு 2-3 பேர் மைக்கை நீட்டிட்டாங்க, மீடியாக்காரங்க மைக்கை நீட்டிட்டாங்க, விஜய்னா விஜய்னான்ட்டாங்க. அவ்வளவுதான், தலைவன் செம்மத்தியா டென்ஷன் ஆயிட்டாப்ல. பட்டுன்னு கண்ணாடி ஜன்னலை இழுத்து மூடிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டாரு.
பயம். மைக்குனா அனில்னாவுக்கு அப்படி ஒரு பயம். ஏங்க அனில்னா எதுக்குன்னா இதுக்கெல்லாம் இப்படி பயப்படுறீங்க, பதட்டப்படுறீங்க? இப்போ உங்ககிட்ட என்ன கேட்டுற போறாங்க? சுத்தியும் உங்க கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க, மீடியாக்காரங்க அப்படி என்னதான் கேட்டுற போறாங்க? இந்த 10.5% இடஒதுக்கீடுல பாமகவும் அதிமுகவும் ஒரு பம்மாத்து பண்ணிக்கிட்டு இருக்குதே, அதுல உங்க நிலைப்பாடு என்னென்ன சிக்கலான ஒரு கேள்வியாக கேட்டுற போறாங்க. பொதுவாக தான் கேட்க போறாங்க. இவங்களையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, இந்த சூழ்நிலையில உங்க மனநிலைங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு உங்களை உற்சாகப்படுத்துற மாதிரியான கேள்விகளை தான் கேட்க போறாங்க. அதுக்கே இப்படி பயந்து சாவுறீங்கன்னா, பட்டுன்னு சன்னலை இழுத்து சாத்துறீங்கன்னா என்னத்தை சொல்றதே? திரும்பவும் சொல்றேன், பயம். மைக்குனா அனில் நாவுக்கு அப்படி ஒரு பயம். இதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது. அடிப்படையில் மைக்குனா அனில் நாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது யார் கையில் இருக்கிறதுங்கிறத பொறுத்தது. அவர் கையில் மைக் இருந்ததுன்னா அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணுவார், அடுத்தவங்களை கேள்விகளாக கேட்டு தள்ளுவார். அதே மைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஆள் கையில் இருந்ததுன்னா அவ்வளோதான், இமீடியட்டாக அந்த இடத்த காலி பண்ணிடுவாப்புல, பயம் வந்துடும், விட விடத்து போயிடும், வேர்த்து விறுவிறுத்து போயிடும், ஒரு மாதிரி பயத்தின் உச்சிக்கே போயிடுவாரு. இன்னைக்கும் அதுதான் நடந்திருக்குது. ஏன்னா அடிப்படையில் கேள்விகளை மட்டுமே கேட்க தெரிந்த, எந்த கேள்விக்கும் பதில் இல்லாத படு கோமாளியான ஒரு அரசியல்வாதி தான் இந்த அணில. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.